அதீத அன்பால விளைந்த இந்த காதல் குடும்ப சூழலால பிரிகின்ற பொழுது அந்த வலியை ரொம்ப எளிதாக கடக்கக்கூடியவர்கள் மனநிலை எப்படி இருக்குன்றதை நான் வார்த்தை வடிவமாக எழுதியிருக்கேன் பாருங்களேன். அப்படி என்ன நடந்துவிடப் போகிறது? நடக்கட்டும். நீயும் நானும் முதன் முதலில் சந்தித்த அந்த தருணத்தை அல்லவா எண்ணிக்கொள்வோம். உன் தோளில் நான் கை போட பயந்து அந்த நொடியில் நீயாக இழுத்து போட்டுக்கொண்ட அந்த நிமிடத்தை அல்லவா எண்ணிக்கொள்வோம். நீயும் நானும் சேர்ந்து சுற்றித் திரிந்த எல்லாமும் நம் ஞாபகத்துக்கு வந்து செல்லும். நான் வாங்கிய மல்லியப்பூ உன் தலையில் நான் தான் சூட வேண்டும் என்று நீ அடம்பிடித்தது எல்லாம் எம் ஞாபகத்துக்கு வந்து செல்லும். முதன் முதலாய் நீயாக வந்து எனக்கு கொடுத்த முத்தத்தின் ஈரத்தை இருவரும் உணர்ந்து கொண்டேதானே இருக்கின்றோம். இதையெல்லாம் நினைத்து நினைத்து அவ்வப்பொழுது என் கண்களில் கண்ணீர் கசியும், உன் கண்களில் கூட கசியும் என்று நினைக்கின்றேன். அப்படியே அந்த ஞாபகங்கள் சிறிது சிறிதாய் கரையும், கண்ணீரை போலவே. பிறகு அது வாய் மறையும். நீ யாருக்கோ நான் யாருக்கோ சொந்தமாகி இருப்போம். உன் கணவனின் அதீத அன்பை தேடி தேடியே உன் காலம் கடந்திருக்கும். எனது அன்பை கொடுக்கவே நான் என் மனைவிக்காக காத்திருக்க வேண்டியிருக்கும். இவ்வளவுதானே நடக்கும். நடந்துவிட்டு போகட்டும், நடந்துவிட்டு போகட்டும். ஆனால் நமக்குள் இருந்த அந்த காதல் மட்டும் எப்படியும் மறந்து போகாது கண்மணியே, மறந்து போகாது. நன்றி.